அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் புதன், சுக்கிரன், சனி 3 கிரகங்கள் ஆட்சி பலம். புரட்டாசி 1 முதல் 31ஆம் தேதி வரை கன்னி ராசியில் கேதுவுடன் சூரியன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் குரு பார்வையில் அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மீனராசியில் ராகு. 9 நகரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாத ராசி பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத பொது பலன் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். காய்கறி பூக்கள் விலை சராசரியாக செல்லும். புரட்டாசி மாதம் பிற்பாதி இடி மின்னலுடன் கனமழை பொழியும். ஏரி குளங்கொட்டை கிணறுகளில் நீர்மட்டம் உயரும். புரட்டாசி மாதம் அனைத்து தொழில் வேலை வியாபாரம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் நன்கு விருத்தி அடையும். எல்லோருடைய கையிலையும் பணங்காசு புரளும். புரட்டாசி மாதம் தெய்வஸ்தலங்களில் எதிர்பாராத விதமாக சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அரசியல்வாதிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் குறையும். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் மாதம். கோவிந்தா கோவிந்தா என்று சனிக்கிழமை தோறும் வீட்டில் விரதம் இருந்து படையலிட்டு பெருமாளை வழிபடக்கூடிய மாதம். புரட்டாசி மாதம் சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிறது. மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவர்கள் இந்த மகாலய அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளலாம். மீன ராசி அன்பர்களுக்கு சத்ரு பகை கடன் நோய் ஆறாம் வீட்டின் அதிபதி ஏழாவது வீட்டிலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். மீன ராசி அன்பர்களுக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சூரியன் புதன் கேது 3 கிரக கூட்டணி இந்த மாதம் தொடங்கப் போகிறது. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் அரசு தேர்வு எழுதலாம்.
ஏழாவது வீட்டிலே சூரியன் வரும்போது அரசு உதவிகள் சில பேருக்கு கிடைக்கும். சில பேருக்கு அரசு உதவிகள் கொஞ்சம் தாமதப்படலாம். ஏழாம் வீட்டிலே சூரியன் வரும்போது வாழ்க்கை துணைக்கு சற்று அலைச்சல் அதிகரிக்கும். நோய் நொடி தொந்தரவு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் வாழ்க்கை துணைக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அவர்களுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். ஏழாம் வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு, அதாவது சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரலாம். புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரை ஆறாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். புதன் சூரியன் பரிவர்த்தனை யோகம். அப்போ வந்து இந்த மாதம் வேலை வந்து நன்றாக போகும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி ஏழாவது வீட்டிலே தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறுகிறார். கலத்தரக்காரகன் ஆட்சி பலம் பெறும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இந்த புரட்டாசி மாதம் 20ஆம் தேதிக்குள் உண்டு. கலத்தரக்காரகன் ஆட்சி பலம் பெறும்போது மீன ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் கொஞ்சம் கலக்கம், அவர்கள் மூலம் காரிய தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் உண்டு. கணவன் மனைவிக்குள் இந்த மாதம் வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. சண்டை போட்டுக்காதீங்க. ஒருவருக்கொருவர் விதண்டாவாதம் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி நேச நிலையிலிருந்து அஷ்டமத்திற்கு தன்னுடைய சொந்த ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் பெறுகிறார். மீன ராசிக்கு 3ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் ஆட்சி பலம் பெறும்போது சுக்கிர பகவான் மூலம் உங்களுக்கு சங்கடம் வருகிறது. அஷ்டமாதிபதி ஆட்சியாக இருக்கும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கு வந்து பணம் வந்து கடனாக கொடுப்பதோ கைமாத்தாக கொடுப்பதோ யாரையும் பகை போட்டி விரோதமாக நினைப்பது இந்த மாதம் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகன போக்குவரத்து இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் மிகுந்த கவனம் தேவை. எதிர்பாலினவர்களிடம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலம், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலம். ஏன்னா சுக்கிரன் அஷ்டமத்திலே வரும்போது தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இதெல்லாம் வந்து தெரியாத இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த சுக்கிர பகவான் வந்து காட்டி கொடுத்து விடுவார். 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் இந்த மாதம் பலமாக இருக்கும்போது தெரியாத தவறுகள் இந்த மாதம் வந்து வெளிக்காட்டப்படும். மீனராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீனராசிக்கு 12வது வீட்டிலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். 7.5 நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது.
சனி பகவான் வந்து லாபஸ்தானாதிபதி. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரும். அவர்கள் மூலம் மீனராசி என்பதற்கு செலவுகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி நடக்கும்போது அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது கிரிவலம், பாத யாத்திரை இந்த மாதிரி காலுக்கு அதிக அலைச்சல் இந்த மாதம் உண்டு. கிரிவலம் போகிறவங்க போய்ட்டுடலாம், பாத யாத்திரை போகிறவங்க போய்ட்டுடலாம். 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது காலுக்கு தான் அதிக அலைச்சலை ஏற்படுத்துவார். விரயங்களும் கூடுதலாக தான் வரும். அது வந்து குடும்பத்திற்காக செலவு செய்கிறீங்களோ அல்லது உங்கள் தனிப்பட்ட செலவோ, பெரும்பாலும் மீனராசி என்பர்கள் கடன் வாங்கி கடனை வந்து கொடுக்காதீங்க. ஒரு பக்கம் கடன் வாங்கி இன்னொரு பக்கம் கடன் அடைப்பதை தவிர்த்து விடுங்க. வீண் விரய செலவுகள் செய்யாமல் பார்த்துங்க. தேவையில்லாத பயண அலைச்சலை குறைத்து கொள்ளுங்கள். 12வது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் செல்லும்போது அசிங்க அவமானமெல்லாம் ஏற்படும். காலில் அடிபடுறது, இரத்த காயங்களை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த விரய சனி ஏற்படுத்துவார். மீன ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் கருநாக பாம்பு வரும்போது இப்போ வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலே அமர்ந்திருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையிடம் கவனமாக இருக்கணும். குடும்ப நபர்களிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இப்போ வந்து உங்களுக்கு பிற ஆசை இருக்கும், அதை வந்து அடைய இந்த ராகு விட மாட்டார். அப்படியே குடும்ப நபர்களை நம்பாமல் மற்றவர்களை நம்பினீங்கன்னா உங்களுடைய பணங்காசு விரயமாயிரும். வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. மீனராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். மீனராசிக்கு 3வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது தைரியமாக வந்து இந்த மாதம் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. தைரியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் 8ஆம் வீட்டிலே. எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தைரியமாக இந்த மாதம் சமாளித்து விடுவீர்கள். புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் குருபகவான் வக்கரம் அடையும் போது மீனராசிக்கு 4வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், சொத்து பத்து, இப்படி அசையா சொத்து யோகம் மீனராசி என்பதற்கு உண்டு. சுகஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ஏழரை நாட்டுச்சனி நடக்கும்போது தான் வீடு கட்ட முடியும். தாத்தா அப்பா கட்டிய பழைய வீடு, அந்த பழைய வீட்டெலாம் மாற்றிட்டு புதிய வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புலாம் வரும். 4ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது புதிய வீடு கட்டலாம்.
புதிய நிலபல சொத்துக்கள் வாங்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புண்டு. உங்கள் தாயாரிடம் கோபதாபம் ஏற்படுத்திக்கொள்ளாமல் பார்த்துங்க. உங்களுடைய அவசரத்தால், உங்களுடைய அஜாக்கிரதையால் உங்கள் தாயாருக்கு கோபதாபங்கள் இந்த மாதம் ஏற்படும். மீனராசிக்கு நான்காவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது கோவப்படாமல் நிதானித்து இந்த மாதம் செயல்படுங்க. செவ்வாய் 10ஆம் வீட்டை பாரி செய்கிறார். அவசரப்பட்டு அர்ஜென்ட்டுப்பட்டு இருக்கிற வேலையை வெட்டுறாதீங்க. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், நல்ல இடமாற்றங்களும் ஏற்படுத்தி தருவார். வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் சக பணியாளர்களிடம் நீங்கள் கோவிச்சிக்காதீங்க, பிடிவாதம் பிடிக்காதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா மீனராசிக்கு ஜென்ம ராசியிலே ராகு, விரயத்திலே சனி, ஏழாம் வீட்டிலே கேது, மூன்றாம் வீட்டிலே குரு. இந்த 4 வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. அதனால் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. சூரிய சந்திர கிரகணம் இந்த மாதம் நிகழும்போது இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்காதவர்கள் புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீன ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சந்திரன். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி ஜென்ம ராசியில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்காதவர்கள் இந்த புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.